Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாசன் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி தேர்வு எழுத போகிற மாணவர்கள் அனைவருக்குமே நாம் ஒரு அருமையான முதிரை பயிற்சி ஒன்று கற்றுக் கொடுக்க போகிறோம். யோகாவில் இந்த முதிரை பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக உங்களோட மனம் ரொம்ப திடமாக இருக்கும். நீங்கள் படித்த பாடங்கள் எல்லாமே ரொம்ப இலகுவாக வந்து உங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ பெற்றோர்கள் எல்லாருமே இந்த முத்திரையை நீங்கள் பார்த்துட்டு உங்களோட குழந்தைகளுக்கும் இந்த முத்திரையை வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த அற்புதமான முத்திரைக்கு ஹயக்ரீவ முத்திரை அப்படின்னு பெயர். ஹயக்ரீவர் தான் வந்து கல்வி கடவுள் அப்படின்னு வந்து சொல்லப்படுறவர். கல்வி கடவுள் சரஸ்வதி, அப்புறம் ஹயக்ரீவர் வந்து வணங்குவாங்க. ஹயக்ரீவர் வந்து வேதங்கள் எல்லாத்தையுமே வந்து அசுரர்கள்கிட்ட இருந்து போராடி மீட்டதால் அவருக்கு வந்து வேதம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான ஞானங்களுமே ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்மளோட இந்து புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. இந்த ஹயக்ரீவ முத்திரையை ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடம் மூன்று வேளைகள் வந்து குழந்தைங்களை பண்ண வைங்க. பயிற்சி பரீட்சை எழுத போகிறாங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு பத்து நிமிடங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை வரைக்கும் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா மிக நல்ல பலன்களை உங்களால் பெற முடியும். இந்த முத்திரையை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்மளோட இடது கை, நம்மளோட இடது கையோட உள்ளங்கையை இந்த மாதிரி மேல் நோக்கி திருப்பிட்டு அப்பர் பாடிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட நெஞ்சுக்கு முன்னாடி இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க. உங்களோட வலது கையில் உங்களோட சுண்டு விரல், இதை நான் கொஞ்சம் நல்லா கவனித்தா நமக்கு வந்து ரொம்ப எளிமையாக புரியும். உங்களோட சுண்டு விரல், கட்டை விரல், அப்புறம் மோதிர விரல், ஆட்காட்டி விரல், இந்த நடுவிரல் தவிர்த்து மற்ற எல்லா விரல்களையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி மடித்து ஒன்று சேர்த்துக்கணும். இது பார்க்குறதுக்கு குதிரையோட முகம் மாதிரி இருக்கும். கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போது இந்த நான்கு விரல்களை மெதுவாக உங்களோட உள்ளங்கையில் வச்சுட்டு மோதிர விரல் மற்றும் நடுவிரல் இந்த ரெண்டு மேலையும் இந்த மாதிரி டச் பண்ணிக்கோங்க. ஹயக்ரீவ முத்திரை அப்படிங்கிறது இதுதான். இன்னொரு முறை நம்ம பார்த்துடலாம். நம்மளோட சுண்டு விரல், மோதிர விரல், ஆட்காட்டி விரல், கட்டை விரல், இந்த நான்கு விரல்களோட நுனிகளையும் நம்ம ஒன்று சேர்த்துக்கிறோம். உள்ளங்கையை ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள் அப்பர் பாடிக்கு முன்னாடி வச்சுட்டு உங்களோட உள்ளங்கையில் இந்த நான்கு விரல்களையும் வச்சு இந்த நுனியை இந்த மாதிரி வந்து தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு கண்கள் மூடி இந்த முத்திரையில் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்கள். இந்த முத்திரையில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஹயக்ரீவரை மனதில் வந்து நினைக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்த இந்த hayagriva முதிரை மிக அருமையான முதிரை. மிக குறிப்பாக தேர்வெழுத போகிற மாணவர்கள் எல்லாருக்குமே எந்த விதமான தேர்வாக இருந்தாலுமே இந்த முதிரையை சரியாக பயிற்சி எடுத்துகிட்டு அதற்கப்புறமா செஞ்சீங்க அப்படின்னா, இந்த தேர்வெல்லாம் எழுதுறீங்க அப்படின்னா மனம் ரொம்ப திடமாக இருக்கும். நீங்கள் படித்த உங்களோட சப்ஜெக்டில் வந்து எந்த விதமான டவுட்ஸும் வந்து எக்ஸ்ட்ரா க்ரியேட் ஆகாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பரீட்சை எழுத போகிற நேரத்தில் அனைத்து விதமான தகவல்களுமே வந்து ரொம்ப கிளியராக படபடப்பு இல்லாமல் வெளிவரதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். மேலும் ஞானம் பெருகிறதுக்கும் மனம் அமைதிப்படுறதுக்குமே இந்த hayagriva முதிரை ஒரு அருமையான முதிரை அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாம் தேர்வெழுத போன மாணவர்களுக்கான ஒரு அருமையான முதிரையான இந்த hayagriva முதிரையை பற்றி பார்த்தோம். இதோட பலன்கள் என்னென்ன, எப்படி பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.